இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
KBG Trips, think holidays, think KBG Trips. For bookings and inquiries, WhatsApp 9629911889.
2025 சனி பெயர்ச்சி பலன்கள். பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சரை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி 26 மதியம் 12 மணிக்கு LA studios, Nungambakkam, Chennai.
மனிதர்கள் வாழ முடியாத தகுதியற்ற இடம்னு எழுதிட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். இந்த பக்கம் இந்த மாதம் 6 மாதம் காற்றடிக்கும், இந்த பக்கம் 6 மாதம் காற்றடிக்கும். இப்போ என்ன 10 நாள் பஞ்சம் இந்த காற்று அடிச்சிடும். நாங்கள் இந்த பகுதி தொழில் போயிடும். தொழில் வந்து மீன்பிடி தொழில் தான். நாங்கள் போயிட்டு வர முடியாது, திரும்பி வர முடியாது. இல்லை வாழ்தானே இங்கே தான்.
ஆக்சுவலாக எப்படி அண்டர் கிரவுண்டில் போகிற மாதிரி இருக்கு பார்த்தீங்களா? இங்கே மேலே பார்த்தீங்கன்னா 1964 அழிவிலும் அழியாத அருள்மிகு கூணுமாரியம்மன். ஆக்சுவலாக இது வந்து நார்மல் தரையாக தான் இருந்துச்சு. ஆனால்
இந்த புயல் வந்து 12 மணிக்கு கரைக்கிட்ட வந்தது. 12 மணிக்கு வந்தது. அந்த கையாட்டி இறக்குறதுக்கு அந்த கைசாக்கி பாரில் அவர் வர்றதுக்கு லேட்டாகிருச்சு. மழையும் காற்றும் வரவும் உள்ளே இருந்துட்டார், வீட்டிலே இருந்துட்டார். வண்டி வர இது இல்லை. அதோட வண்டியை நிற்கவும் காற்றும் மழையும் கிளம்பி வரவும் வெள்ளம் ஏறவும் ரயிலெலாம் கவுந்து அப்படியே இழுத்துருச்சு வண்டியை தண்ணியில்.
1964 புயலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அனுதினமும் மக்கள் இங்கே வந்து வழிபடுற ஒரு வழிபாட்டு தலமாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த 64 புயல் வந்து ஒரு காட்டு காட்டினதுக்கு அப்புறமா ஒட்டுமொத்த இடமும் சேதமானதுக்கு அப்புறம் சர்ச் மட்டும் மிஞ்சிருக்குமா என்ன?
தஞ்சுக்குன்னு சொல்ல மாட்டாங்க, சின்ன சிங்கப்பூர்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த புயல் வட்டாக்கா பல ஜாதிக்காரர்களும் இருந்தாங்க. அதனால தான் உத்தம் போராட்டம் மாதிரி நடக்கும் தான். இந்த புயல் எடுக்கட்டாக்கா பூரா நெத்தத்திலேயே இந்த ஊர் பூரா மிளந்துரும் dhanushkodi.
நேர்களே, நாம இப்போ dhanushkodi யில தான் இருக்கோம். மிகப்பெரிய சூறாவளி இயற்கை சீற்றம் காரணமாக ஒரு மிகப்பெரிய துறைமுகமா இருந்த இந்த dhanushkodi ஆகட்டும், இந்த dhanushkodi யை ஒட்டி இருக்கிற பச்சைப்புட்டி அப்படின்ற மீனவ கிராமமாகட்டும், எல்லாமே அந்த சூறாவளிக்கு அழிஞ்சு போய் மண்ணோட மண்ணாயிடுச்சு. இந்திய அரசாங்கமே இந்த இடத்துல இனிமேல் இதுக்கப்புறம் மனிதர்கள் வாழக்கூடாது, மனிதர்கள் வாழ தகுதியற்ற ஒரு இடமா அறிவிச்சிட்டாங்க. வழி ஆறலாம், ஆனா அந்த வடு இன்னமும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் அந்த புயல் தாக்கம் காரணமாக இங்க சேதமடைஞ்ச கட்டடம், சர்ச்சு, நிறைய பள்ளிக்கூடங்கள், அப்புறம் வந்து அந்த ரயில்வே நிலையம் சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இன்னமும் இங்கே இருக்குது. இது போக மக்கள் மனசுல அந்த வலி இன்னமும் அப்படியே தான் இருக்கு. ஸோ dhanushkodi யை பற்றி நீங்கள் சோசியல் மீடியாவில் நிறைய விஷயம் தெரிஞ்சிருப்பீங்க. பட் உங்களுக்கு இது வரைக்கும் தெரியாத, நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற பல விஷயங்களை தெரிஞ்சுக்க தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். ஸோ வாங்க மக்கள்கிட்ட பேசலாம்.
நேர்களே, எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மணல் திட்டை உங்களால் பார்க்க முடியும். இன்னைக்கு பார்க்குற இந்த மணல் திட்டை ஒரு மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தோம் வச்சுங்களேன், அது அங்கே இருக்காது. ஏன்னா கடல் தண்ணியோட மட்டம் அப்பப்போ உயரும் ஏறும் பார்த்தீங்களா, அப்பப்போ இது வந்து தண்ணிக்குள்ளே போயிடும். இதே மாதிரியான மணல் திட்டுகள் இந்த dhanushkodi எண்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூணு, அதை தாண்டி கிட்டத்தட்ட ஸ்ரீலங்கா வரைக்கும் அந்த மணல் திட்டு குட்டி குட்டியாக அப்படியே அந்த ஸ்ரீலங்காவை கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இதில் பாதி மணல் திட்டுகள் வந்து இந்திய எல்லைக்கு உட்பட்டு நம்மளோட இந்தியாவுக்கு சொந்தமாக இருக்குது. மீதி மணல் திட்டுகள் இலங்கைக்கு சொந்தமாக அவங்களோட அந்த எல்லைக்கு உட்பட்டு இருக்குது. இதில் சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு மணல் திட்டுக்கு அவங்க ஒவ்வொரு பேரும் வச்சிருக்காங்க. பட் எக்ஸாக்டாக என்ன பேர் நமக்கு தெரியல, அது கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தாலும் வரமாட்டேங்குது. இந்த எல்லா மணல் திட்டுகளும் சரிசமமாக இருந்துச்சு, ஒரு ஈவனாக இருந்துச்சுன்னா நம்ம ஸ்ரீலங்கா வரைக்கும் நடந்தே போயிருக்கலாம். ஆனால் முடியலையே, ஏன்னா எல்லாமே அன்ஈவனாக நடுவில் கேப்பு கேப்பாக திட்டு திட்டா தனித்தனியாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் சேட்டலைட் மேப்பில் செக் பண்ணி பாருங்கள். இந்த இடம் பரபரப்பாக வாணிபம் செய்யப்பட்ட ஒரு துறைமுகங்க. எஸ், மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, பர்மாவிலிருந்து நிறையா கப்பல்கள் துறைமுகமாக இங்கே வந்து இங்கேருந்து பொருட்களை ஊருக்குள்ளே ஏற்றுறது, பொருட்களை ஏற்றிட்டு இங்கேருந்து பர்மா, சிங்கப்பூர், தாய்லாந்து அந்த பக்கம் போகிற சொல்லிட்டு ஒரு பரபரப்பாக இருந்த ஒரு துறைமுகம். எப்போ அந்த மிகப்பெரிய சூறாவளி புயல் வந்துச்சோ அப்போவே எல்லாம் அழிஞ்சு மண்ணோட மண்ணாக போயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்த இடம் எப்படி இருக்கு நீங்களே பாருங்கள். இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஊருக்குள்ளே பேய் நகரம், அதாவது ghost town அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குதான். சொல்லும் போது ஒரு மாதிரி பயமுறுத்தி தான் சொல்கிறாங்க. அங்கே என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. ஐயா, இந்த dhanushkodi யை பொறுத்த வரைக்கும் இந்த கரண்ட் வசதி அந்தளவுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நம்ம குடிசை போட்டிருக்கீங்களே, இப்போ கரண்ட் வசதி இல்லாமல் எப்படி நீங்கள் இங்கே வாழ்க்கை நடத்துறீங்க?
சும்மா தீபம் இதுபோல் பொருத்தி வச்சுட்டு தான் இருக்கிறேன்.
இப்போ மற்ற எந்தெந்த பொருளெல்லாம் ஊருக்குள்ளே தான் போயிட்டு வாங்கிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி இருக்குது.
எல்லா பொருளுமே ஊருக்குள்ளே இருந்து போய் வாங்கிட்டு வருவோம்.
என்ன வேலை பார்க்குறீங்க நீங்கள்?
நான் கடத்தொழில் பார்க்குறேன்.
உள்ளூர் மக்களும் சரி உலக மக்களும் சரி அடிக்கடி மென்ஷன் பண்ண அந்த ghost town அந்த இடத்துக்கு தான் ஒரு வழியாக நம்ம வந்தாச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கட்டடங்கள் இடிஞ்சு தரமட்டமாகி இங்கே பாருங்க செங்கல் அதாக தான் இருக்குது, இங்கே ஃபுல்லாக அதான் இருக்குது. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்து இடிஞ்சு போன கட்டடம். ஆனால் 1964 அந்த புயலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கட்டடம் பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஆஃபீஸாக இருந்ததா உள்ளூர் மக்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே பள்ளிக்கூடம் இருந்திருக்கு, அப்புறம் வந்து மக்கள் அவங்களோட வீடுகள் இருந்திருக்கு, போஸ்ட் ஆஃபீஸ், ரயில்வே ஸ்டேஷன், ஏகப்பட்ட முக்கியமாக அதாவது ஓரளவுக்கு நல்ல நாகரிகம் அடைஞ்ச ஒரு துறைமுக ஊர் தான் இந்த ஊர். ஸோ எப்போ அந்த புயல் வந்துச்சோ அப்படி எல்லாத்தையும் மாற்றி போட்டுருச்சு. இங்கே எத்தனை குடும்பங்கள் வாழ்கிறாங்க?
இங்கே வந்து கிட்டத்தட்ட சார் வந்து 150 குடும்பம் வாழ்றாங்க.
150 குடும்பங்களா? இந்த 1964 புயலுக்கு அப்புறமா இங்கே கரண்ட் வசதி ஏன் இல்லாமல் போச்சு?
இங்கே இல்லை, ஏன்னா 1964 பின்னாடி dhanushkodi கண்டனம் சொல்லிட்டாங்க. மனிதர்கள் வாழ முடியாத தகுதியற்ற இடம்னு எழுதிட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட். அதுக்கு பின்னாடி 56 வருஷமாக மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த வாழ்ந்ததுக்கு பின்னாடி தான் லைட் ஆஃபீஸு, ஸ்கூலு எல்லாமே இங்கே வந்துட்டு இருக்கு. முன்னாடி வந்து எங்களுக்கு தண்ணி எல்லாமே இங்கே தான் இருக்கும். அதனால் மெடிக்கல்லாம் ராமேஸ்வரம் தான் போகணும்.
வண்டி வாகனம் வந்து போலீஸ் வண்டி தான் போவாங்க, தரவையில் தான் தண்ணி வண்டி போகும். இப்போ தான் நாங்கள் 10 நிமிஷம் ராமேஸ்வரம் திரும்பி வந்துடுறோம். இப்போதைக்கு எல்லா வசதியுமே வாய்ப்பு என்ன இருக்குது, எல்லாமே கிடைக்குது இங்கே. அதனால் லைட் எதுவுமே கிடையாது. சோழர் தான் இப்போ எங்களை நாங்கள் 10,000 லைட் வாங்கி மாட்டா தான் கிடைக்குது, வேறு வழி கிடையாது. ஆனால் பிள்ளைகள் இங்கே படிக்கிறாங்க. இன்டர்நேஷ்னல் இங்கே ஸ்கூல் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, லைட் ஆஃபீஸ் இருக்குது, எல்லாமே இருக்குங்க.
இப்போ இந்த மாதிரி இங்கே இருக்கிறதுக்கு நீங்கள் சிட்டிக்குள்ளேயே போயிடலாமே, ஏன் போக மாட்டேங்கிறீங்க?
ஏன் நாங்கள் ஒரு மீனவ சமுதாயத்தில் அங்கே என்னுடைய தொழில் வந்து மீன்பிடி தொழில் தான். நாங்கள் போயிட்டு வர முடியாது, திரும்பி வர முடியாது.
வாழ்வாதாரமே இங்கே தான்.
இல்லை வாழ்தான் இங்கே தான். இதை பார்க்க முடியல, இந்த குடிசை வீடு தான்.
இது அவங்க வீடா?
இதே வீடு.
மீன்பிடி தொழில் தான்.
அந்த பசங்க, இந்த பேரன், எனக்கு 4 பையங்க இருக்காங்க. ஏன்னா இவங்களை பிறந்தது வளர்ந்தெல்லாம் எம் இங்கே தான்.
எங்களுக்கு தொழிலே இதுதான். வாழ்வாதாரம்
இதனால் வந்து நாங்கள் கடன் வாங்கியிருக்கோம், லட்சக்கணக்கில் கடன் வாங்கி ஒரு 7 3 லட்சம் கடன் வாங்கி 4 லட்சம் கடன் வாங்கியிருக்கேன். நாங்கள் பிடிக்கிற மீன் அவங்கள்ட்ட கொடுப்போம், அவங்க போகிறது தான் ரேட்டு, வேறு வழி கிடையாது எங்களுக்கு.
வலை கயிறு போடணும், போட்டு போடணும்.
ஆனால் இப்போ இந்த இதை நம்பி தான் வாழ்கிறோம். இந்த பக்கம் இந்த மாதம் 6 மாதம் காற்றடிக்கும், இந்த பக்கம் 6 மாதம் காற்றடிக்கும். இப்போ என்ன 10 நாள் பஞ்சம் இந்த காற்று அடிச்சிடும். நாங்கள் இந்த பகுதி தொழில் போயிடுவோம்.
அப்பய மாதம் இந்த பக்கம்
இந்த பக்கம் போனால் மீன் வந்தால் தான் போச்சு, வரலன்னா அதுவும் இல்லை. இதை விட்டு ஸ்ரீலங்கா தாண்டி நம்ம ஏழாவது கிட்ட தாண்டி போனோம்னா அங்கே மீன் பிடிக்க முடியாது. போன வலைக்கை தான் பிடிக்கிறேன், ஷூட்டிங் பண்ணுறேன், எல்லாம் பண்ணுறேன். ஏதோ எங்கள் அன்றாட உழைப்புக்கு கடல் நம்பி வாழ முடியல. இப்போதைக்கு இந்த ஹோட்டல் வந்ததுக்கு பின்னாடி வேலைக்கு போனால் பெண்கள் பையன் ஒரு நாளைக்கு 300 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. அதை வச்சு தான் குடும்பம் ஓடுது.
இந்த 64ல புயல் வந்துச்சுல்ல, எங்க நிறைய பேத்துக்கு புயல் வந்துச்சுன்னு தெரியும். ஆனால் அது எந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சுன்னு தெரியாது.
தெரியாது.
புயல் வந்து உண்மைதான். dhanushkodi காற்று கடல் வந்து இந்த காற்று தான் வந்து அமைதியாக சொல்கிறாங்க. அதனால உண்மைதான். ஆனால் வந்து சில கட்டடங்கள் அழிந்திருக்கான்னு சொல்கிறாங்க.
வெளிநாடுகளை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிடம் அங்கே இடிஞ்சு போச்சு, ஒரு நினைவு சின்னமாக இருக்குதா அப்படின்னா அதை வந்து பாதுகாத்து வச்சிருப்பாங்க, அந்த முன்னோர்கள் நினைவா, அந்த இடத்தினோட நினைவா. ஆனால் நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒரு இடம் இருக்குது அப்படின்னா அதை முறையாக பராமரிக்கிறது பாதுகாக்கிறதுலாம் கிடையாது. ஏன்னா அந்த இடத்த பார்க்க வர நிறைய சுற்றுலா பயணிகளாகட்டும், அதில் வந்து ஒரு சில பேர் வந்து தங்களுடைய காதலர்கள் பெயரெல்லாம் எழுதி வச்சிருவாங்க காதலை வளர்க்குறதுக்காக. ஸோ அந்த மாதிரி தான் இந்த dhanushkodi அழிஞ்சு போன இந்த நகரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த மிச்சம் மீதி இருக்கிற அந்த தூணில் கூட நிறைய பேர் அவங்க லவ்வர் பேர்லாம் எழுதி வச்சுட்டு போயிடுறாங்க. ஸோ உள்ளூர் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே புயல் வந்து ஒரு காட்டு காட்டிட்டு போயிடுச்சு, அதுலேருந்து அந்த வழியிலேருந்து நாங்கள் இன்னும் மீண்டு வரல, இதில் இந்த மாதிரி வேற நீங்கள் கிரிக்கெட்டு போகிறீங்க, உங்கள் ஆள் பேர்லாம் எழுதி வைக்கிறீங்க, வாழ் வீசும் வம்சம்டா அப்படிலாம் எழுதி வச்சுட்டு போகிறீங்க, இதெல்லாம் தேவையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளூர் மக்கள் சொல்கிறாங்க. நாம் இந்த இடத்துக்கு என்ட்ரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா முத்துப்பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா அங்கே மீன் கடை போட்டிருந்தாங்க. அவங்க சொன்னாங்க, தம்பி உள்ளே போய் பாருங்க, அதில் வந்து நிறைய பேர் ஹாட்டின் விட்டெல்லாம் கிறுக்கியிருக்காங்க, எங்கள் ஊர் இப்படி நாசப்படுத்துறாங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் மனசு சங்கடப்பட்டாங்க. அந்த ஹாட்டின் இதுதான் நினைக்கிறேன், தினேஷ் மோனிகா. ஸோ இந்த நிகழ்ச்சியை பார்க்குற தினேஷ் மோனிகா, இந்த ஆட்டினை போட்டவங்க எங்கே இருந்தாலும் சரி, அப்பா தினேஷே உனக்கு இதெல்லாம் தேவையா, வந்தோமா பார்த்தோமா ஒரு ஃபீல் பட்டுட்டு போனோமா இல்லாமல் இந்த இடத்த இந்த மாதிரி அசிங்கப்படுத்தி வச்சிருக்கேன், உன் வீடுனா நீ இந்த மாதிரி பண்ணுவியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா என்கிட்ட சொன்னாங்க. இந்திய அரசாங்கம் ஏற்கனவே இந்த dhanushkodi பகுதியை வந்து மனிதர்கள் வாழ தகுதியற்ற இடம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அறிவிச்சிட்டாங்க. ஆனால் இருந்தாலுமே சிட்டிசன் படத்தில் வர்ற அந்த அத்திப்பட்டி கிராமம் மாதிரியே இது வந்து என் பாட்டன் பூட்டன் முப்பாட்டன் வாழ்ந்த இடம், அவங்கெல்லாம் மீன் பிடிச்சிட்டு இந்த மணலை ஓடியாடி விளையாண்டு வாழ்ந்த இடம். இந்த இடம் அழிஞ்சு போய் ஆயிரக்கணக்கான மக்கள் அழிஞ்சு போனாலுமே இன்னும் அவங்களுடைய உயிர் நாடி இங்கே இருக்குது, அதனால எங்களால் இங்கே விட்டு வர முடியாதுன்னு சொல்லிட்டு பாதி மக்கள் இங்கே தங்கிட்டாங்க.
இங்கே ப்ராப்பரான கரண்ட் வசதி இல்லை அப்படின்னாலுமே இங்கே அவங்க குடிசை போட்டு மீன் பிடிக்கிற அந்த மாதிரி சின்ன சின்ன தொழில் பண்ணிட்டு இருக்காங்க. டூரிஸ்ட்லாம் வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து மீன் சமைச்சு கொடுக்கறது, இந்த சங்கு விற்கிறது, பாசி விற்கிறதுன்னு சொல்லிட்டு தொழில் பண்ணிட்டு வராங்க. போலீஸ்காரங்க நிறைய தடவை அறிவுறுத்திட்டாங்க. இருந்தாலுமே எங்களால் வர முடியாது சார், இது ஒரு சென்டிமெண்டலான ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னதுனால சரிங்க நீங்கள் இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான பஸ் வசதி பண்ணி கொடுக்கறது, இந்த கலங்கரை விளக்கம் பண்ணி கொடுக்கறது, அவங்க பிள்ளைகளுக்கு தேவையான படிப்பு வசதி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ஸோ இப்போதைக்கு இங்கே இருக்கிற மக்களுக்கு தேவையான விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அந்த வலி ஆறலாம், ஆனால் அந்த வடு இன்னமும் இருக்கும். ஸோ இங்கே இருக்கிற மக்கள் மனசில் இன்னமும் அந்த 1964 ஏற்பட்ட புயலோட தாக்கமும் சரி, அவங்களுடைய அந்த அப்பா அம்மாவாகட்டும், தாத்தா பாட்டியாகட்டும், மூதாதையராகட்டும், அவங்க என்ன மாதிரி கண்டிஷனில் அப்போ இருந்தாங்க அப்படின்னு நிறைய விஷயங்களை அங்கே கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க.
அது ஒரு 300 குடும்பத்துக்கிட்ட இருக்குண்ணே. 300 குடும்பம் இருந்து வாழ்ந்துக்க. ரெண்டு பாலம்னு சொல்கிறது, இது கம்பி பாலம்னு சொல்லுவாங்க. அது ஒன்று 300 குடும்பம் இருக்கும். ஆமாம், தரவையில் வண்டி ஓடையில் இருந்து 1964 அழிஞ்சதுக்கு பின்னாடி இருந்து கரண்ட் வசதியே கிடையாது. எல்லாம் சோலார் தான். 8ஆம் கிளாஸ் வரை ஹை ஸ்கூல் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது.
தெரியாது இப்போ.
மறு இந்த ரோடு போட்டதுக்கு பிறகு தான் இந்த கொஞ்சம் வண்டி கார் இதுக்கு வருது. அதுக்கு முன்ன வந்து தரவையில் மணலில் தான் ஃபோர் வீல் வச்சு வண்டி போகும். அங்கே போய் தான் எல்லாம் சாமான் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து தான் சமைக்கணும். இப்போ கொஞ்சம் அந்த வண்டி இது விட்டதுனால அந்த பஸ்ஸில் போயிட்டு வர்றது. எல்லாம் மீன்பிடி தொழில் தான். வாழ்வாதாரமே இங்கே எங்களுக்கு இங்கே தான்.
இப்போ இந்திய அரசாங்கம் வந்து இங்கே மனிதர்கள் வாழ தகுதியற்ற இடம் அறிவிச்சிட்டாங்க.
ஆ,
அப்புறமும் ஏன் வந்து பாரம்பரியம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிறீங்க?
எங்களுக்கு தொழில் இங்கே தானே, எங்கள் வாழ்வாதாரமே இங்கே தானே, மீன்பிடி தொழில் தானே. மறு என்ன இருக்குது?
இல்லை, அது ராமேஸ்வரத்துக்குள்ளே போய் பண்ணலாம்ல.
அங்கேயெல்லாம் பண்ண முடியாது, அங்கே வாழ முடியாது.
அங்கே நாங்கள் வாழ முடியல சார், நாங்கள் வாழ முடியாது.
எல்லாம் மீன் பிடிக்கிற தொழில்னால இங்கே கொஞ்சம் இது.
இப்போ அந்த புயல் வந்ததுக்கு அப்புறமாவும் நீங்கள் இங்கே வாழ்றீங்களே, அப்போ வந்து உங்களுக்கு அதுக்கப்புறம் மேற்கொண்டு பயம் எதுனா வந்திருக்கா?
ஆமாம் ஆமாம், பயம்லாம் இல்லை, கிடையாது. அதுக்கு பின்னாடி பயமே கிடையாது. அதுக்கு பின்னாடி புயல்லாம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதில் வந்து ஒன்றும் பாதிக்கப்படலை. அந்த தண்ணி மட்டும் கொஞ்சம் தூரம் உள்வாங்கி போச்சு. அதை விட உள்வாங்கி போகையில அந்த பெரிய பெரிய பில்டிங்கு, இந்த அம்மி ஆட்டுக்கல் இதுக்கு தான் கிடந்துச்சு. அந்த மரம் கிடந்த அளவுக்கு மறுபடியும் வந்துருச்சு தண்ணி. அதுலலாம் ஒன்றும் பாதிக்கப்படலை. 1964 அழியையில் தான் நல்லா ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. பெரிய பெரிய பில்டிங்கெல்லாம் அழிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி ஒன்றும் பாதிக்கப்படலை.
இப்போ உள்ளே வரும்போது எங்களுக்கு நெட்வொர்க் எதுவுமே கிடைக்கல, உங்களுக்கும் செல்ல.
ஒரு ஒரு இடத்துல கிடைக்கும் சார். அதில் ஒரு ஒரு இடத்துல டவர் கிடைக்கும். ஒரு ஒரு இடத்துல கிடைக்கும், ஒரு ஒரு இடத்துல கிடைக்காது.
இந்த புயல் வந்து 12 மணிக்கு கரைக்கிட்ட வந்தது. 12 மணிக்கு வந்தது. ஆனால் 12 மணிக்கு வந்தது. ரெண்டு அந்த கையாட்டி இறக்குறதுக்கு அந்த கைசாக்கி பாரில் அவர் வர்றதுக்கு லேட்டாகிருச்சு. மழையும் காற்றும் வரவும் உள்ளே இருந்துட்டார், வீட்டிலே இருந்துட்டார். வண்டி வர இது இல்லை. அதோட கையாட்டி இறக்குனா தானே உள்ளே அவுட்டருக்கு வந்தால் தானே வரும் வண்டி உங்களுக்கு. அதோட வண்டியை நிற்கவும் காற்றும் மழையும் கிளம்பி வரவும் வெள்ளம் ஏறவும் அப்படியே இழுத்துருச்சு வண்டியை தண்ணியில். பூரா வந்தது பூரா பள்ளிக்கூடத்து பிள்ளைய தான், காலேஜ் பிள்ளைய தான் பூரா.
மறு யாருமே எங்கள் ஆளுக்கு வந்து பாதி பேர் அங்கே இது தீபாவளிக்கு வந்து சவுளி எடுக்க போனவங்க எடுத்து பாதி பேர் எங்கள் ஆளுக்கும் போயிட்டாங்க. இல்லை வண்டியில் போயிட்டாங்க பூரா பேரும்.
இப்போ ஒட்டு மொத்தமாக அந்த புயல்ல எத்தனாயிரம் மக்கள் இறந்து போனாங்க?
ஒரு 2000 பேர் இருக்கும்.
எவ்வளோ ஆச்சா?
ஆ, சரியான இது சின்ன கொழும்புன்னு தான் சொல்லுவாங்க, தஞ்சுக்குன்னு சொல்ல மாட்டாங்க. சின்ன சிங்கப்பூர்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் வந்து புயல் வட்டாக்கா பல ஜாதிக்காரர்களும் இருந்தாங்க. அதனால தான் உத்தம் போராட்டம் மாதிரி நடக்கும் தான். அந்த புயல் எடுக்கட்டாக்கா பூரா நெத்தத்துலேயே இந்த ஊர் பூரா மிளந்துரும் dhanushkodi. பள்ளிக்கூடம் இந்த இருக்குல்ல, அந்த பள்ளிக்கூடம், போர்ட் ஆஃபீஸு எல்லாம் அது ஒன்றா இருந்துச்சு. அதில் அதான் கூழ். அது இந்த கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குல்ல, அதான் கூழ். அங்கேருந்து சோழனிலேருந்து தந்தி வரும் போகும் எல்லாம் பண்ணும். ஒரு கப்பை வந்து 2 கப்பை, ஒரு கப்பை போகும், ஒரு கப்பை வரும்.
ரயில்வே ஸ்டேஷன் அப்படியே கவுந்துருச்சா?
ரயில்வே ஸ்டேஷன் தான் இருக்குது. இந்த இதுக்கு அடுத்தாப்புல, இந்த கோயிலுக்கு அடுத்தாப்புல, கோயிலுக்கு நேரம் தான் இருக்குது. மாரியம்மன் கோயில் இருக்குல்ல, அதுக்கு நேரையே.
அந்த ரயில் பெட்டிலாம் கவுந்தப்ப நீங்க அங்க இருந்தீங்களா?
ஆமாம், ரயிலெலாம் கவுந்து அந்த இந்த காற்று அடிக்கையில் இந்த காற்று அடிக்கவும் நாங்கள் போகிறோம், பூரா நடந்து தான் போகிறோம், பூரா போகிறோம். வண்டி பக்கத்துலாம் கிடையாதுல்ல, பூரா நடந்து தான் போகிறோம். எங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் தூக்கிட்டு எங்கள் பாட்டி ஒரு இருந்துச்சு, எங்கள் அம்மாவை பெற்ற பாட்டி. அந்த கிழவிக்கு இருந்துச்சு இந்த ஓடு சரிஞ்சு சரிஞ்சு இந்த இதில் குறுக்கில் சரிஞ்சு நெத்த காடு ஓடி வச்சு நாங்கள் தொட்டி கட்டி தூக்கிட்டு போனோம். ரெண்டு பொம்பளைகளுக்கு அப்படி தூக்கிட்டு போனோம், 2 பேர்.
dhanushkodi யில இருந்த ஒட்டுமொத்த கட்டடம், ஒட்டுமொத்த மக்களும் மண்ணோட மண்ணா போனாலுமே ஒரு விஷயம் அங்க அழியவே அழியல அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருக்கிற மக்கள் சொல்றாங்க. அது என்னன்னா இந்த கூனு மாரியம்மன் கோயில் தான். இங்க மேல பாத்தீங்கன்னா 1964ல அழிவிலும் அழியாத அருள்மிகு கூனு மாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு இதுல எழுதியே போட்டிருக்கிறாங்க. இங்க பாருங்களேன், ஆக்சுவலா எப்படி அண்டர் கிரவுண்ட்ல போற மாதிரி இருக்கு பாத்தீங்களா? ஆக்சுவலா இது வந்து நார்மல் தரையா தான் இருந்துச்சு. ஆனா அந்த அழிவுக்கு அப்புறமா மண்ணு சேர்ந்து காலப்போக்குல காத்தடிச்சு மண்ணு வந்து இங்க பாருங்களேன், இப்போ வந்து சாமியவே இப்படி எட்டி பார்க்குற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. அதுக்கு உதாரணம் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியலாம். இங்க பாருங்களேன், இங்க முகப்புல இருக்கிற இந்த சிலை எந்த அளவுக்கு மறைஞ்சிருக்கு அப்படின்னு. ஸோ இந்த மக்கள், இந்த உள்ளூர் மக்கள் வழிபடக்கூடிய இந்த கூனி மாரியம்மன் அந்த சிலையை வந்து புதுப்பிச்சு ஒரு புது கோயில் கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்திலேயே புது கோயில் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, இன்னும் ஒரு சில மாதங்களே இந்த கோயிலோட வேலைப்பாடை முடிஞ்சு புதுசா ஆரம்பிச்சு கும்பாபிஷேகம் பண்ணி திரும்பவும் இந்த ஊரை நாங்க கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு வந்துரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊர்ல இருக்கிற பெரியவங்க நம்ம கிட்ட சொல்லியிருக்கிறாங்க. dhanushkodi யில 64ல ஏற்பட்ட புயல் காரணமா அழிஞ்சு போன இடங்கள், இடிந்து போன கட்டடங்களை ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இங்க பாத்தீங்கன்னா எனக்கு பின்னாடி ஒரு பிரிட்டிஷ் காலத்துல, அதாவது அப்ப கட்டப்பட்ட ஒரு கட்டடம் இது வந்து பாத்தீங்கன்னா இதோட டாப் ஃப்ளோரே கரெக்டா என் ஹைட்டுக்கு இருக்குது. அப்போ இதோட கிரவுண்ட் ஃப்ளோர் எந்த அளவுக்கு கீழே இருக்கும், அந்த அளவுக்கு மண்ணு மூடி இருக்கிற காட்சியை நீங்களே பார்க்க முடியும். அப்ப புயலோட தாக்கம் எந்த அளவுக்கு இருந்திருக்கு, எந்த அளவுக்கு தண்ணி ஊருக்குள்ள வந்திருக்கு, எந்த அளவுக்கு மண்ணை கொண்டு வந்து எல்லாத்தையும் தர மட்டமா அழிச்சிருக்கு அப்படின்றத நீங்களே கொஞ்சம் கெஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்களேன், ஆக்சுவலாக இது அந்த காலத்தில் என்ன மாதிரியான கட்டடமாக இருந்ததுன்னு கூட தெரியல. மேபி அரசாங்கம் அலுவலகங்கள் சார்ந்த எதனா ஒரு கட்டடமாக இருந்திருக்கலாம். இது உள்ளே போகிறது ரொம்ப ரிஸ்க். ஏன்னா அப்போ கட்டினது ஆல்ரெடி புயலில் அழிஞ்சு ஒட்டு மொத்தமாக இடிஞ்சு இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது. இப்போ உள்ளே போகிறது வந்து உயிருக்கு ஆபத்தான ஒரு விஷயம், என்னாலும் நடக்கலாம். அதனால கொஞ்சம் ஓரமாக இருந்து நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு கட்டடம் பார்த்தீங்கன்னா ஒரு யூரோப்பியன் கண்ட்ரி ஸ்டைலில் வந்து கட்டியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் கட்டப்பட்ட ஒரு தானிய கிடங்கு. அது எப்படி பாலா இவ்வளோ ஷூராக சொல்கிற அப்படின்னா உள்ளூர் மக்களும் சொல்லியிருக்காங்க. அது போக பிரிட்டிஷ் காலத்தில் தானிய கிடங்கு, ஒரு சேமிப்பு கிடங்கு, அதெல்லாம் இந்த ஸ்ட்ரக்சர் தான் கட்டுவாங்க. ஸோ அந்த 1964 புயலுக்கு முன்னாடி இதுவும் இருந்திருக்கு. ஆனால் புயலுக்கு அப்புறமா இதுவும் சேதமடைஞ்சு முற்றிலும் அழிஞ்சு போச்சு. இப்போ உள்ளூர் மக்கள் இதை வந்து ஒரு திறந்த வெளி பாராக பயன்படுத்திட்டு இருக்காங்க. dhanushkodi யை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ சுற்றுலா மக்கள் வந்தாலுமே அவங்க காண தவறாத முக்கியமான ஒரு இடம் அப்படின்னா அது இந்த சர்ச் தான். 1964 புயலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அனுதினமும் மக்கள் இங்கே வந்து வழிபடுற ஒரு வழிபாட்டு தலமாக தான் இருந்துச்சு. ஆனால் அந்த 64 புயல் வந்து ஒரு காட்டு காட்டினதுக்கு அப்புறமா ஒட்டு மொத்த இடமும் சேதமானதுக்கு அப்புறம் சர்ச் மட்டும் மிஞ்சிருக்குமா என்ன? ஸோ ரொம்ப சேதமடைஞ்ச கட்டடத்தோட தற்போதைய நிலை இதுதான். இந்த தான் கட்டடம் வந்து மிஞ்சி இருக்குது. ஸோ அதை நீங்களே பாருங்க என்ன மாதிரியான காட்சியில் அது இருக்குது அப்படின்னு. இந்த dhanushkodi யை பொறுத்த வரைக்கும் புயலுக்கு முன்னாடி இந்த நகரம் வளர்ச்சி அடைஞ்ச இந்த துறைமுக நகரம் எந்த அளவுக்கு இருந்துச்சு அப்படின்னா, மக்கள் எந்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தாங்க அப்படின்னா, அந்த புயலுக்கு அப்புறமா நிறைய மக்கள் என்ன ஆனாங்க, எங்க போனாங்க, இப்போ மிஞ்சி இருக்கிற இங்க வாழ்ற மக்கள் அவங்களுடைய தற்போதைய நிலை எப்படி, அவங்க வாழ்வாதாரம் எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய தகவல்களை இந்த நிகழ்ச்சி மூலம் நீங்க தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம பாலாவாகி எங்களுடன் சேர்ந்து கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
KBGTRIPS, Think Holidays, Think KBGTRIPS. For bookings and inquiries, WhatsApp 9629911889.
2025 சனி பெயர்ச்சி பலன்கள் பிரம்மஸ்ரீ ராம்ஜி பரமஹம்சரை சந்தித்து உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். நாள் ஜனவரி 26 மதியம் 12 மணிக்கு LA studios, Nungambakkam, Chennai.